எப்படி இருக்கு இந்த அனுபவம்? வெரி ரேர் கிடைக்கிறது. irfan பிரபல YouTuber. ஃபுட் ரிவ்யூ வந்து கொஞ்சம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து வந்திருக்கிறாரு. இவர் வந்து ஃபுட் ரிவ்யூஸ் பண்ணுறவர். இவர் முதல் முறையாக வந்து யாழ்ப்பாணம் கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ யாழ்ப்பாணம் எங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான நகரத்தில் இருக்கிற முக்கியமான கடை திறப்பு விழாக்கு வந்து இவர் வந்திருக்கிறாரு. இந்த நேரத்தில் நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அதோட நினைவு பரிசில் ஒன்று irfan ப்ரோவுக்கு வழங்க போகிறேன். அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை நான் உங்கள் சார்பில் அவருக்கு விட போகிறேன். ஏன்னா அவர் ஒரு பிரபலமான ஃபுட் ரிவ்யூவர், நிறைய நாடுகளுக்கு வந்து அவர் செல்றவர். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய போகிறேன்.
விது டாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க, இந்த முதல் அனுபவம் மக்களோட உரையாடி இருக்கிறீங்க, எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
யாழ்ப்பாணம் ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க, நல்லா ஜாலியாக இருக்கு.
ஓகே, நாங்கள் இப்பொழுது irfan ப்ரோவோட வந்து நிற்கிறோம்.
யாழ்ப்பாணம் நல்ல அழகான ஒரு ஊர்.
யாழ்ப்பாண உணவண்டைகள் உங்களுக்கு ஞாபகம் பாருது என்ன?
என்ன ஃபுட்டுன்னு கேட்குறீங்களா?
என்ன ஃபுட்?
எனக்கு வந்து உங்களோட அந்த இடியாப்பம் இடியாப்பம் வித் அந்த சம்பல் வந்து நான் ஒரு வாட்டி ம மதுரையில் சாப்பிட்ருக்கேன். அப்போ வந்து இது அது யாழ்ப்பாணத்தோட ஃபுட்டுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த ஃபுட் எனக்கு ஞாபகம் வரும்.
இப்போ irfan ப்ரோ வந்து சாப்பாடு தராரு. Thank you, thank you bro. உங்களை வாழ்த்துறேன். உங்க நல்ல ஒரு பண்பு, எல்லாருக்கும் பொறுமையாக உணவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க எல்லாருக்கும்.
Thank you.
ரொம்ப சந்தோஷம். நான் நீங்கள் இருக்கைக்குள்ள இன்னொரு பதிவு ஒன்று பதிய விரும்புகிறேன். யாழ்ப்பாணத்தில் jaffna ஸ்டைல் ஃபுட் இல்லை, Jaffna traditional food. நீங்கள் traditional food, மரபு ரீதியான உணவுகள், அது வந்து யாழ்ப்பாணத்தில் அழிஞ்சிட்டுது.
Jaffna okay okay
நீங்கள் வந்து அப்படியான விஷயத்தை வெளி உலக காட்டி எதிர்கால சந்ததியை கொண்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதாவது ஒடியல் புட்டு, கூழ் கூழ், அதே மாதிரி மரவள்ளிக்கிழங்கு, அப்படி சம்திங் நிறைய யாழ்ப்பாணத்து ட்ரெடிஷனல் ஃபுட் இருக்குது, மரபு ரீதியான உணவுகள் இருக்குது.
sure. ஆ puttu ah okay okay okay
அவையெல்லாம் அவங்களோட கண்காட்சிக்கு வந்து வந்து தான் இந்த இதுகளை வைப்பாங்க. இன்றைக்கு கூட காரணங்களில் ஒன்று நடக்குது, காரணங்கள் ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, ஃப்ரீயாக சாப்பிடலாம்.
ஓகே
ஸோ அவைக்கான வாழ்வாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் அப்படியானவர்களை வந்து சந்தித்து ஃபுட் ரிவ்யூ எடுக்கணும், திரும்பி ஒரு வரணும், அவர்களை சந்திச்சு எடுக்கிறதால எங்களோட உணவு கலாச்சாரம் வெளியில் போகும் அப்படின்னு
definite டெஃபினட்டாக நான் பண்ணுறேன்.
பாருங்க மக்களே. உணவை அருந்துறதுக்காண்டி மக்கள் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. சுற்றி சுற்றி அவர் வந்து எல்லோருக்கும் கையை கொடுத்து இன்முகம் கொண்டு வரவேற்று கொண்டிருக்கிறாரு. பின்னால் வந்து பாருங்க, அந்த கேமராக்களோட நிற்கணும். அவை தான் வந்து irfan ப்ரோண்ட டீம். ஸோ அவையும் நான் இந்த இடத்துல காட்சிப்படுத்துகிறேன். எல்லாருமே வந்து இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்கிறோம், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம். ஸோ நல்ல விஷயம் பாருங்க. அவர் ஏற்கனவே ஃப்ராங்க் வீடியோ எல்லாம் பண்ணியிருக்காரு. இப்படி ஹோட்டலில் போய் ஃப்ராங்க் வீடியோ எல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
நீங்கள் யாழ்ப்பாணம் வந்ததுக்காண்டி நான் போன முறை ஒரு டீம் வந்தாங்க. அவங்களுக்கு ஞாபகம் வந்து ஓலைச்சுவடி வந்து பெருசாக கொடுத்துருந்தார்.
ஆ
வேர்ல்ட் ஃபுட் யூடியூப் சேனல் அண்ணாக்கள் வந்தாங்க. ஸோ உங்களுக்கு எந்த பெஸ்ட்டு பெஸ்ட் கலெக்ஷனில் என்ன காசு சேர்க்கிற பழக்கம் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்ரீலங்கன் மணி டென் ரூபா ஞாபகத்துக்கு வச்சுருங்க.
oh super, thank you.
So இது ஒரு வெரி ரேர் கிடைக்கிறது.
Oh
ஸோ அதோட சேர்த்து ஒரு பத்து ரூபா பத்து ரூபா காட்டிட்டேன் வியூஸுக்கு.
ah okay,
ரெண்டு ரூபா ஞாபகத்துக்கு, இங்கே வந்ததுக்கு ஞாபகத்துக்கு. நான் ஏன்னா நான் மீட்டப் கேட்டேன், நீங்கள் மீட்டப் டைம் இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது.
thank you so much. சரி, ஓகே
மீட்டப் இருக்கைகளை தனியாக நம்ம உரையாடுவோம்.
ஓகே, நன்றி.
ஸோ உங்களை பார்த்தது சந்தோஷம். நாங்கள் நாம் வந்து யூடியூப் திறக்க முதல் அந்த காலத்திலேருந்து உங்களை பார்த்து வந்தது. ஃபுட் ரிவ்யூ எடுக்கல வந்து உங்களோட எடிட்டிங் ஸ்டைலை ஃபாலோ பண்ணினா. அப்புறம் இங்கே ஃபுட் ரிவ்யூ வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்.
உணவு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ம்
உண்மையாக எதிர்பார்த்த மாதிரி உணவும் சரி இந்த இடமும் சரி நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட், ஒரு டிஃப்ரெண்ட் லுக் ஒன்று கொடுத்துருக்கணும். நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்கு.
வினேஷ் அண்ணா, பிளாக் ஷீப் வினேஷ் அண்ணா தான் இந்த ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸாக செலிப்ரேஷன் பண்ணார் இங்கே வந்து. அப்போ நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இருந்தது, சாரி நாலாயிரத்தி நானூற்றி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருந்தது.
Oh ah
ஐம்பது பேர் இந்த மண்டபத்தில் இருந்து ஐம்பது பேர் உடனே பண்ண வச்சு என்ன செலிப்ரேஷன் பண்ணவர்.
ah nice.
உங்களை வந்து நான் இப்போ எண்பதாயிரம் எண்பத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர்ஸில் உங்களை சந்திக்கிறேன்.
Oh nice, wow, all the best man, congrats.
ஐயா இனி நான் விது dot இனி நான் எப்படி உங்களை சந்திப்பேன்னு தெரியாது. பட் அப்பைக்கில் என்ன மாதிரி இருப்பேன்னு தெரியாது.
வேற லெவலில் இருப்பீங்க.
உண்மையிலே வேறு level.
Okay, thank you.
நீங்களும் சந்தோஷமா வேறு லெவலில் த்ரீ மில்லியன் தாண்டிட்டீங்க, டென் மில்லியன் எடுக்கிற உங்களோட அச்சீவ்மெண்ட் அதை பெறணும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் thank you Irfan bro.
இன்ஷால்லா. Yes, thank you thank you thank you thank you.
என்ன நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும் மறந்துட்டேன்.
இருட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மூணு பேரும்?
நீங்கள்
இருட்டுல வேற என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் பண்றதுதான்.
irfan ப்ரோ, ட்ரெ ட்ரெயினில் நீங்கள் பயணம் செய்யல தனியாக தான் போனீங்க.
அடா மூஞ்சேடா, எங்கடா மூஞ்சேடு?
அந்த கேமரா லொக்கேஷனை வந்து எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க, எத்தனை வச்சீங்க? இந்த பார்க்க அழகாக இருந்துச்சு.
கக்கூசில்
ஜப்பானில் ஜப்பானில் அது எப்படி நீங்கள் தனியாக எடுத்தீங்க?
ஜப்பான் வீடியோவா? அது நான் நான் என்னன்னா கேமரா இங்கே வைப்பேன், அப்புறம் மேலே வைப்பேன், அப்புறம் இது பண்ணுவேன், மாற்றி மாற்றி நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
இது எப்படிங்க ஒரு வழியால்? ஆ ஆ நான் நீங்கள் சொன்னீங்க சாப்பிட சொல்லி நான் சாப்பிட்டேன். வந்தது வந்து ப்ரொமோஷனுக்காண்டி வரல, உங்களுக்காண்டி நான் வந்தேன்.
Thank you.
ஓனருக்கு நான் அதை சொன்னேன், அந்த கடை அந்த கடையன்னா காணொலியில் சொல்லியிருக்கேன். எந்த கடைன்னு மற்ற யூடியூப் பாருங்க, நிச்சயமாக வருவாங்க. உண்மையிலே சாப்பிட்டா நல்லா இருந்தது. நீங்கள் சொல்லுங்க என்ன மாதிரி?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பிரியாணி, ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ
ட்ரை பண்ணுங்க, வந்து ட்ரை பண்ணிட்டு நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இவர் இவர் இவருக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ வேற லெவலு டேஸ்ட் செம்ம. நான் வந்து உங்கள்ட்ட பிளேட்டு காமிச்சேன், நீங்க வேற இன்டர்வியூ கொடுக்குற பிஸியாக இருந்தேன். அப்படி வலிச்சு துவச்சி நக்கி சாப்பிட்டேன்.
நானும் அஞ்சே நான் முக்கால்வாசி சாப்பிட்டேன், கடைசியில் கொஞ்சம் வச்சிட்டேன். நான் வயிறு எனக்கு காலையில் சாப்பிட்டேன் நான். இதுல
என்ன கவலையான்னு சொன்னால் மூணு மணிக்கு ஃப்ளைட் இன்றைக்கு
யாருக்கு?
மூணு மணிக்கு ஃப்ளைட்
அப்படின்னு.
அப்படி இல்லை, அவர் மூணு மணிக்கு கிளம்ப போறாரு.
இல்லை, வண்டி குழம்பு போகிறேன்.
ஆ கொழும்பு போகிறீங்க, சாரி கொழும்பு போகிறீங்க.
எங்கே ஃப்ளைட் இல்லை குழம்புக்கு.
ஆ நான் சொன்னதை ஞாபகப்படுத்துங்க. jaffna தரிசனத்துக்கு
இன்ஷா அல்லாஹ் நான் திருப்பி வரேன்.
அவர் மறுபடியும் வரணும் இங்க.
நான் வரேன்,
அதான் இது வந்து
ஷார்ட் டைம்
உங்களோட அன்புக்காக நான் திருப்பி வருவேன்.
ஏன்னா இது வந்து ஒரு மரபு ரீதியான இடங்கள். அந்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்து அழிஞ்சு கொண்டு போகுது.
நான் டெஃபினட்டாக வந்து நான் பார்க்குறேன். வந்து உங்க வாட்ச் நல்லா இருக்கு பார்க்க.
அதே மாதிரி irfan ப்ரோக்கா irfan ப்ரோக்காண்டி உங்களுக்கு இந்த யோசிச்சிருக்கேன் ஃபர்ஸ்ட்.
அவர்கிட்ட இல்லாத வாட்ச் இல்லை. அவர் அப்போல இருந்து கலர் கலர் வாட்ச் போடுவார்.
சரி நீங்க ஒரு காட்டி பாருங்க.
இல்லை இல்லை, it's okay.
இந்த வாட்சோட பெருமதி இரண்டு கோடி.
இரண்டு கோடியா?
ஆமா,
கம்மியா சொல்றேன், இருபது கோடி.
சும்மா நீ வேற.
கட்டி பாருங்க, மெமரியா நீங்க காட்டினா ஞாபகம்
உண்மையாகவும் இருக்கலாம்.
ஏய், நல்லா இருக்கு. ஏய், வா, சூப்பரா இருக்கு. இது சும்மா இதெல்லாம் வெயிட்
இல்ல.
irfan view.
ஃபர்ஸ்ட் நான் ஆர்டர் பண்ணி எடுத்து உங்களோட ஃபங்க்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் காட்டுறது. ஆனால் உங்களுக்கு வாட்ச் பிடிக்கும் எனக்கு தெரியும். இதே மாதிரி வாட்ச் வந்து இப்படியும் காட்டுங்க, நம்மளையும் காட்டுங்க.
என்ன ஃபங்க்ஷனு?
ஆ பிராண்டட் வாட்ச், இது ஒரு கொஞ்சம் விலை எக்ஸ்பென்சிவ் ஆனது.
என்ன ஃபங்க்ஷனு?
இது எவ்வளோ இந்த வாட்ச்?
ஆ ஆனால் எவ்வளோ வரும் நினைக்கிறீங்க?
Watch
ஏ இது வந்து பெட்டாவில் தானே வாங்கின நீங்க?
not sure man. ஒரு ஒரு
யாரு இல்லை,
உண்மையை சொல்லுங்க.
twenty thousand twenty thousand rupees Indian rupees.
இங்கே Sri Lankan price,
Twenty thousand Indian ருபீஸ்னா sixty thousand Sri Lankan.
sixty sixty sixty.
Sri Lankan price
அறுபதாயிரமா? எப்படி கரெக்டாக சொன்னா? யா, ஐ மீன் யா, இது நல்லா மேக் சூப்பராக இருக்குது. I like it. Nice.
அப்படியே உங்களுக்கு ஞாபகார்த்தமாக தம்பி யூடியூப்
சும்மா பாவம்.
நான் நான் ஞாபகமா கொடுத்துட்டேன் அண்ணாக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணாக்கு ஞாபகமா கொடுத்துட்டேன்.
சரி சரி.
அண்ணா
என்னுடைய ஞாபகார்த்தமாக
ஐயோ, கக்கூஸ்ல கூட்டு வந்து பண்ற வேலையா இதெல்லாம்? டேய் முடுங்கடா, டேய் முடுங்கடா.
தம்பியோட பேர் வந்து தம்பி யாழ்ப்பாணம்.
இது
இது
அது அப்படி சொல்லக்கூடாது. இது
என்னோட சேனல் பேர் தயிர் சட்டி. என்னோட சேனல் பேர் என்னோட சேனலே சொல்லுவா. உங்க உங்க ஓ ஓ ஓ ஹாய் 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 இது டாக்டர் நேயர்களே, தயிர் சட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள்.
இல்லை, நம்ம இங்க இங்க
நல்ல கூட.
எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து irfan ப்ரோவும் வந்து எல்லாரோடையும் இருந்து தனித்தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கதைச்சு கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். நான் பார்த்து வியந்ததில் அது ஒரு விஷயம். அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆறுதலாக அழகாக எல்லாரோடையும் கதைச்சு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காரு.
வாங்க வாங்க.
நன்றி மக்களை, அடுத்த காலோட உங்களை சந்திக்கும் வரை என்றும் உங்களால் மனதில் ஐயோ நன்றி உறவுகளே.